எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எத்தனையோ ரசம் கேள்விப்பட்டிருப்பீங்க, தக்காளி ரசம், லெமன் ரசம், எலும்பு ரசம், புளி ரசம்னு. ஆனால் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வித்தியாசமான ஒரு ரசம் தாங்க, மோர் ரசம். அது தேவையான பொருட்கள் என்னது அப்படின்னா, கொஞ்சமாக மிளகு, உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க, சீரகம், 5 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய். இவ்வளோ தாங்க. ரசத்துக்கு நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரி தாங்க. ஆனால் மோர் ரசம் இதை செஞ்சு பாருங்கள். இனிமேல் மோர் ரசத்தை தவிர வேறு எந்த ரசத்தையும் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. இந்த மாதிரி செஞ்சோன்னா நம்ம சளியும் பிடிக்காது, ஈஸியாக குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நமக்கு வேலையும் ரொம்ப மிச்சங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளையும் போட்டு ஒரு அரை லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. அப்போ தான் குழந்தைங்களால தூக்கியும் போட முடியாது, அதை வேணான்னு சொல்லி மிஸ் பண்ணவும் முடியாது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நம்ம வழக்கம் போல் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதுங்க. எண்ணெய் சூடேறணுன்னா கொஞ்சமாக கடுகு, இந்த மாதிரி கடுகு நல்லா வெடித்து வரும்போது நல்லா சத்தம் கேட்குது பாருங்களேன். இந்த மாதிரி வெடித்து வரும்போது நாம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு வெடிக்காமல் நம்ம போட்டோம்னா அந்த கடுகு வாயில் படும்போது கசப்பு தன்மை தெரியும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுதை இதில் கொட்டிக்கலாம். அப்படியே ஒரு வதக்கு வதக்கலாங்க. அப்படியே வதக்கும் போதே ஒரு நல்ல ஒரு நறுமணம் வருங்க. கலர்ஃபுல்லாக நீங்கள் இந்த ரசம் வேணும்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வதக்கு வதக்கி விட்டுருக்கலாம். லைட்டாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டோன்னு ஒரு நறுமணம் வரும். அது வந்தோடனே இந்த கன்சிஸ்டன்சியில் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மோரை ஊற்றிக்கலாம்.
இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. அவ்வளோதாங்க. இது கொதி வரணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே அரைச்சி வச்ச விழுதை நல்லா வதக்கிட்டதுனால பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இப்போ மோர் ரசம் ரெடி. இப்போ ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே சுட சுட ரசத்தில் இந்த மோர் குழம்ப அப்படியே ஊற்றி ரசம் மாதிரி பிசைஞ்சு கொஞ்சமாக ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் சொல்லுவீங்க எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.